ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து எனக்கு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த உட்டன் பாக்ஸை பற்றி தான். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, மீஷோவில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் நான் இதை வாங்கினேன். ஏன்னா வந்து நம்ம எந்த ஒரு பொருள் வந்து மரப்பெட்டியில் வைக்கிறோமோ அந்த மரப்பெட்டியில் வைக்கிற பொருள் அப்படியே தங்கும் என்றதே ஐதீகம். இது வந்து 3 கம்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு உட்டன் பாக்ஸு தான். இந்த மாதிரி வந்து ஸ்லைட்டிங் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம ஜுவல்ஸு வைக்கிறதுக்குமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி வெல்வெட்டில் வந்து அந்த மாதிரி வந்து ரெட் கலரு அந்த மேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. நானுமே அப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஜுவல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நீங்கள் வந்து ஜுவல்ஸு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மல்டி பர்பஸாக கூட உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கும்பொழுது இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த விதமான டேமேஜுமே இல்லாத எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இந்த பாக்ஸு நீங்களுமே வாங்கிக்கிங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. Thank you.